இன்றைய நாளில் மண்டபங்களில் அலங்காரம் செய்கின்ற நபர்களுக்காக செபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா பல்வேறு சுப நிகழ்வுகளுக்கு மண்டபங்களில் அலங்காரம் செய்கிற பணியை முன்னெடுக்கிற அத்துணை தொழிலாளர்களையும் உமதுபாதம் அர்ப்பணிக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதி தருளும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இவர்களுக்கு கிடைக்கச் செய்தருளும் இவர்களோடு என்னாலும் உடனிருந்து இவர்களை எல்லாம் வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவைற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்